உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சார் ஏன் வந்துட்டு உலக ஜோதிடம் பத்தி பேசுறது இல்ல?
ஏதோ ஒரு கிராமத்தில் என் வாழ்க்கை ஒரு நாள் மாறிடாதான்னு ஒரு கிராமத்தில் ஒரு வீடியோ நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு நம்ம சொல்கிற கோயில் மூலிமா ஒரு தீர்வு கிடைக்குன்றதுக்காக தான் நான் இதில் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக பண்ணுறேன். இதுதான் உண்மையான விஷயம். அதுக்குன்னு ஒரு சில காலகட்டங்கள் ஆகும். நம்ம ஜோதிடங்கள்லாம் வேணாம், vijay ஜெயிப்பார் தோப்பார்ன்றதான. முதல்ல வந்தார் விஜயகாந்த் ஐயா, அவர் தான் சிஎம்னு நினச்சோம். என்ன நடந்ததுன்றதெல்லாம் பிரபஞ்சத்துக்கு தெரியும். அந்த கான்செப்ட் உள்ள நம்ம போக வேண்டாம். vijay அவர்களுக்கு இந்த அரசியல் பல அனுபவங்களையும் பாடங்களையும் நிச்சயமாக சொல்லித்தரும். உலகம்னா என்ன, மக்கள்னா என்ன, நண்பர்கள்னா என்ன, துரோகிகள்னா என்னன்னு அவர் சினிமாவில் பார்த்ததுக்கும் நிஜத்தில் பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அரசியலில் அவ்வளோ ஈஸியாக விஜயால் ஜெயிக்க முடியும் என்பது சாத்தியமில்லை. காரணம், விஜயோடைய ஜாதகம் அரசியலில் ஜெயிக்கக்கூடிய ஜாதகமாக இருந்தால் கூட இன்னும் அவருக்கு அரசியலில் முழுமையாக அனுபவம் இல்லை. நிச்சயமா இந்த 7 மாதங்களில் தங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம்
பயப்படவே வேணாம், தைரியமா. ஆனால் அவங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்கக்கூடாது.
ம் குரு வக்ரமா இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் சார்?
அதை குரு வக்ரமாக இருக்கிறவங்க தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது.
ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய ஆதன் ஆன்மீகத்துல பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்மளுடைய நேயர்கள் வந்து சந்தேகமா கேட்டுக்கக்கூடிய கேள்விகளுக்கான பதிலை தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அதை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட ஜோதிடர் ALP Sampath Subramaniam அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், நான் வந்துட்டு இன்னைக்கு வந்து நம்மளுடைய பதிவுகளுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் போய் படிக்கும்பொழுது நிறைய பேர் வந்து கேட்டிருந்த ஒரு விஷயம் வந்துட்டு, சார் ஏன் வந்துட்டு உலக ஜோதிடம் பற்றி பேசுறது இல்லை, ஏன் அதை பற்றி பேச மாட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வச்சிருக்காங்க. அது ஏன் சார், அதுக்கான காரணம் சொல்லிடுங்க சார்.
உலகியல் ஜோதிடம் அடுத்த ஒரு வருஷத்தில் உலகத்தில் என்ன நடக்க போகுது, 6 மாதத்தில்.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி உலகியல் ஜோதிடம் பற்றி ஏன் பேசலை அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆமாம், முண்டைன் அஸ்ட்ராலஜி, அது பேர் உலகியல் ஜோதிடம் சொல்லுவாங்க.
ஓகே.
நான் முதல் முதல் ஜோதிடத்தில் வந்த ஆர்வமே முண்டைன் அஸ்ட்ராலஜி. பெரிய எனக்கு ஆர்வம் முண்டைன் அஸ்ட்ராலஜியில்.
ம்
நிறைய விஷயம் பேசியிருக்கேன், பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
நிறைய விஷயம் பேசியிருக்கேன், நிறைய விஷயங்கள் பயங்கரமாக நடந்திருக்கு. அந்த விஷயங்கள் எதுவுமே மக்களுக்கு வெளியே தெரிஞ்சதில்லை.
ம்
அதாவது ஒரு மீடியா வந்து ஒரு அஸ்ட்ராலஜரை வந்து பிடிச்சிருந்ததுன்னா அவர் வந்து வெளியே கொண்டு வந்துடும்.
ம்
ஒரு மீடியாவுக்கு வந்து அஸ்ட்ராலஜரை பிடிக்கலன்னா அவங்க முண்டைன் அஸ்ட்ராலஜியில் சக்ஸஸ் பண்ண விஷயத்தை எல்லாம் வீடியோவும் டிலீட் பண்ணிவிடும்.
ம்
இது மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். ஏன் முண்டைன் அஸ்ட்ராலஜி பற்றி அதிகமாக பேசுறதுலன்னா வெளியே கொண்டு வரவே மாட்டுறாங்க.
ம்
நம்ம லியோ படத்தை பற்றி பேசியிருந்தோம். லாஸ்ட் டைமில் எவ்வளோ பட்ஜெட்டை சறுக்குன்னு பேசியிருந்தோம். நார்த்தில் நடக்கக்கூடிய நிலநடுக்கங்களை பற்றி பேசியிருந்தோம். சித்த மருத்துவர் ஒருத்தர் டாக்டர் போலி டாக்டர் மாற்றுவார்னு சொல்லி பேசியிருந்தோம். இதெல்லாமே அடுத்தடுத்த ஒரு மாதத்தில் நடந்த நிகழ்வுகள். ஆனால் அதை பற்றி வெளியே கொண்டு வரல. எல்லா மீடியாக்களுமே அந்த மீடியாக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த விஷயங்கள் நடந்த பிறகு நம்மளுடைய வீடியோவை ஆஃப் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம், சரி இது உள்ள ஏதோ ஒரு பாலிடிக்ஸ் இருக்கும்னு நினச்சி நம்ம பேசுகிறத விட்டுட்டோம்.
நம்ம பேசின விஷயங்களை.
ஒன்று. ரெண்டாவது முக்கியமான விஷயம், முண்டன் அஸ்ட்ராலஜி முக்கியமாக மனிதர்கள் இப்போ கோடிக்கணக்கில் மக்கள்கள் வந்து கடனில் மாட்டிக்கிட்டு நோயில் மாட்டிக்கிட்டு மக்கள் படுற கஷ்டம் முக்கியமாக அப்படின்னு பார்க்கும்போது முண்டன் அஸ்ட்ராலஜியும் முக்கியம், இதுவும் தான் முக்கியம். ஸோ இது எனக்கு அதிக முக்கியத்துவமாக படுது.
ஓகே.
ஸோ ஒரு வீடியோ ஏதோ ஒரு கிராமத்தில் என் வாழ்க்கை ஒரு நாள் மாறிடாதான்னு ஒரு கிராமத்தில் ஒரு வீடியோ நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு நம்ம சொல்கிற கோயில் மூலிமா ஒரு தீர்வு கிடைக்குன்றதுக்காக தான் நான் இதில் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக பண்ணுறேன்.
ம். Okay sir.
இதுதான் உண்மையான விஷயம். முண்டை அஸ்ட்ராலஜியை பற்றி நீங்கள் என்ன வேணாலும் கேட்கலாம்.
இப்போ வந்து நிறைய மக்கள் வந்து நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருக்க விஷயம் வந்து vijay அவர்கள் வந்து கட்சி தொடங்கியிருக்கிறாரு, அவர் எப்படி ஜெயிச்சிருவாரா, இல்லை வந்து ஒரு ஒரு மற்ற கட்சிகளோட ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு கட்சியா நின்றுவாரா, இல்லை வந்து வழக்கம் போல் நிறைய நடிகர்கள் சொல்லிட்டு போற மாதிரி போயிடுவாரா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை வச்சிருக்கிறாங்க. அதை பத்தி உலகியல் ஜோதிடம் என்ன சொல்லுது சார்?
உலகியல் ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி இதை எதுவுமே தெரிய வேண்டாம். பேசிக்கான நாலேஜ் தெரிஞ்சால் போதும். vijay ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரான்னு சொல்லிடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஜோதிடத்துக்குள்ளே வருவோம்.
ம்.
சரிங்களா? ஒரு கட்சின்றது சாதாரணமாலாம் ஜெயிச்சிட முடியாது.
கண்டிப்பா.
மீடியா உள்ள முண்டை அஸ்ட்ராலஜி பேசுகிற என்னுடைய ப்ரெடிக்ஷனே வெளியே விடாத பாலிடிக்ஸ் பண்ணி ஆஃப் பண்ணுற காலகட்டத்தில் ஜோதிடத்திலேயே அரசியல் பண்ணுறாங்க. அரசியலில் அப்போ அரசியல் எப்படி பண்ணுவாங்க, அதை நம்ம யோசிக்கணும்ல.
ம்.
ஜோதிடத்திலேயே இவ்வளோ அரசியல் இருக்குது, இவ்வளோ சிறிய இதில் எப்படி இவ்வளோ பெரிய வளர்ச்சி, அப்போ இவருடைய ஷார்ப்பான வீடியோவை எப்படி நம்ம கட் பண்ணுவது, எப்படி தூக்குவது, நிறைய சேனலில் நடக்கும்.
ம்.
சரிங்களா? அப்போது ஜோதிடத்திலேயே அரசியல் இப்படி இந்த லெவலில் நடக்குதுன்னா அப்போ அரசியலில் எந்த லெவலில் அரசியல் நடக்குன்றதை ஒரு விஷயம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கி வளர்ந்து மிகப்பெரிய அளவில் நிற்கின்ற டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ நேற்று தொடங்கின கட்சி அல்ல. முதல்ல கிரவுண்ட் ஒர்க் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
இன்றைக்கி நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசுகிறேன், யாராக இருந்தாலும் வரட்டும் பார்த்து நான் லைவில் உட்காந்து என்னால் ஒருத்தவங்களுக்கு தீர்வு கொடுக்க முடியும்னு நான் பேசுகிறேன்னா நான் வந்து நேற்று போய் படிச்சுட்டு வந்துடல. புரியுதுங்களா? எனக்கு பின்னாடி எவ்வளோ உழைப்புகள், எத்தனை ஆண்டுகள் உழைப்புகள் இருக்குது, ஜோதிடத்தில் எவ்வளோ தீவிரம் இருக்குன்னு புரியும். எது ஒன்றுமே அதுக்குன்னு ஒரு சில காலகட்டங்கள் ஆகும். நம்ம ஜோதிடங்கள்லாம் வேணாம், vijay ஜெயிப்பார் தோப்பார்ன்றது வேணாம். முதல்ல அதுக்குண்டான காலகட்டம் வேணும்.
ம்.
வந்தார் விஜயகாந்த் ஐயா, அவர் தான் சிஎம்னு நினச்சோம், விட்டாங்களா? விடலை. என்ன நடந்ததுன்றதெல்லாம் பிரபஞ்சத்துக்கு தெரியும். அந்த கான்செப்ட் உள்ள நம்ம போக வேண்டாம். பல ஆண்டுகளாக பல விஷயத்தில் தெரிஞ்சு பல விஷயங்கள் பல இடத்துல பல போராட்டங்களை தாண்டி பல கேஸை தாண்டி இன்றைக்கி அண்ணன் சீமானவர் பேசின்னு இருக்காரு. முடியல. அதனால் இது அண்ணாமலை ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், நான் பல ஆண்டுகளாக குருவி குருவியாக சேர்த்து வைத்த அனைத்து பணத்தையும் அரவக்குறிச்சி ஒரே தொகுதியில் நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பார். அதனால் அரசியல் வேறு, சினிமா வேறு. vijay அவர்களுக்கு இந்த அரசியல் பல அனுபவங்களையும் பாடங்களையும் நிச்சயமாக சொல்லித்தரும். உலகம்னா என்ன, மக்கள்னா என்ன, நண்பர்கள்னா என்ன, துரோகிகள்னா என்னன்னு அவர் சினிமாவில் பார்த்ததுக்கும் நிஜத்தில் பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ நிஜத்தில் பார்க்கக்கூடிய காலகட்டம் அவருக்கு வந்துருச்சு. அரசியலில் அவ்வளோ ஈஸியாக விஜயால் ஜெயிக்க முடியும் என்பது சாத்தியமில்லை. காரணம், இப்போ ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஜெயிக்கலாம் தோக்கலாம் அப்படின்னா இப்போ அவங்களுடைய ஜாதகத்தில் ஒழுவாக இருக்குது, vijay ஜெயிச்சிருவார்னு நம்ம சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். ஜாதகத்தை மீறி ஒரு சில விஷயம்லாம் இருக்குது,
ம்
சரிங்களா? இப்போது ப்ராக்டிக்கலாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் நல்லா வண்டி ஓட்டுவார், கலை, வண்டி ஓட்டுறது ஒரு கலை. அந்த கலைக்குரிய அதிபதி நல்லா உச்சமாக இருக்கார்.
ம்
வண்டி கற்றுக்காமலே வந்து ஒரு ஷோரூமில் புது வண்டி கொடுத்தா அவர் ஓட்டிட்டு வரா?
முடியாதுல்ல.
முடியாது. அடித்து உடச்சி 4 இடத்துல வண்டியை இடித்து ஆக்சிடென்ட் கேஸ் ஆகி நல்லா வண்டி கற்றுக்கின பிறகு அவரை மீறி வண்டி ஓட்ட ஒரு ஆள் கிடையாது. புரியுதுங்களா? இப்போ விஜயோடைய ஜாதகம் அரசியலில் ஜெயிக்கக்கூடிய ஜாதகமாக இருந்தால் கூட இன்னும் அவருக்கு அரசியலில் முழுமையாக அனுபவம் இல்லை. அரசியலில் கூடவே சுற்றுவாங்க, பிரச்சாரத்துக்கு நம்ம கூடவே வருவான், நம்மளுக்கு சீட்டு தராத இவனுக்கு சீட்டு தந்துட்டாங்களே, கட்சியில் வேற நம்மளுக்கு இவங்க கூட வேலை செய்ய சொல்லிட்டாங்க, வேற வழி இல்லைன்னு கூடவே வந்து நம்ம கூட கேன்வாஷுக்கு வருவான். ஆனால் நம்ம தோக்கணும்னு அவன் தான் நினச்சிட்டு இருப்பான். புரியுதுங்களா? இப்போ நம்ம 2 பேரும் ஒரே தொகுதி, 2 பேரில் யாருன்னா ஒருத்தருக்கு தான் சீட்டு கிடைக்கும்.
ம்
சரி, இப்போ எனக்கு சீட்டு கொடுத்துட்டாங்க, உங்களுக்கு சீட்டு தரல, உங்களுக்கு என் மேலே என்ன இருக்கும்? நிச்சயமாக கோபம் இருக்கும். நம்ம 2 பேரும் ஒரே கட்சி தான், கட்சியில் ஒரு ஆளுக்கு தான் சீட்டு கொடுக்க முடியும். இப்போ கட்சி மேலிடத்துலேருந்து ஆர்டர் வரும், உங்களுக்கு என்ன பண்ண சொல்லுவாங்க, உங்கள் டீமை என் கூட ஒர்க் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க, எந்த எண்ணத்தில் ஒர்க் பண்ணுவீங்க? நான் ஜெயிச்சிடக்கூடாதுன்ற எண்ணத்தில் ஒர்க் பண்ணுவீங்க. ஸோ அரசியல் என்பது சாதாரண விஷயம் அல்ல. பல அரசியல் மேடைகளில் பல அரசியல் தேர்தலில் பிரச்சாரத்துக்கு பேசுகிறது தான் என்னுடைய ஒரு காலத்தில் என்னுடைய வேலையாகவே இருந்தது. பேச்சு ரொம்ப பிடிக்கும், ஸ்பீச் ரொம்ப பிடிக்குன்றதுனால எங்கே பிரச்சாரம் நடந்தாலும் என்னை தூக்கிட்டு போயிடுவாங்க. நாளைக்கு செமஸ்டர் எக்ஸாம் இருக்கும் காலேஜ், இன்றைக்கி நைட்டு பிரச்சாரத்தில் பேசிகிட்டு இருப்பேன். ஸோ அரசியல் என்பது யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னே தெரியாது. அப்படியாப்பட்ட ஒரு களத்தில் இன்றைக்கி vijay இறங்கியிருக்காரு. அவருக்கு ஒரு வார்த்தை சொல்லலாம், ஆனால் அவர் ஜெயிப்பார் அப்படி என்பது இந்த ஷார்ட் பீரியடில் நடக்கக்கூடிய சாத்தியம் அல்லாத ஒரு விஷயம்.
காலம் எடுக்கும் அப்படின்றீங்க இல்ல நிப்பாரா?
முதல்ல அரசியலை கற்றுக்கணும்.
ஓகே.
அரசியல்னா என்ன நினச்சிட்டு இருக்காங்க? நான் 234 தொகுதியில் எம்எல்ஏ நிற்க வச்சு ஓட்டு வாங்கி டெபாசிட் வாங்கிட்டு அரசியல் கிடையாது.
அது கிடையாது. அவர் நிற்க வைக்கிற எம்எல்ஏவே அங்கே முதல்ல ஆப்போசிட்டில் கட்டிங் வாங்கி லாஸ்ட் டைமில் ராஜினாமா பண்ணுற ஆள்லாம் இருக்காங்க. அரசியலில் அரசியல் கற்றுக்கணுன்னாலே ஒரு 30 வருஷம் ஆகிடும்,
ம்.
குறைஞ்சது 20 வருஷம் ஆகும். இன்றைக்கி எந்த கட்சினா இன்றைக்கி தொடங்கி ஒரே வருடத்தில் ஜெயிச்சு சிஎம் ஆனவங்களோ எம்எல்ஏ ஆனவங்களோ காட்டுங்க, அப்போ vijay ஜெயிப்பாரா இல்லையா நம்ம பேசலாம். அதுக்கப்புறம் நான் அவருடைய ஜாதகத்துக்கு வரலாம்.
ம்.
இப்போ தான் வந்திருக்காரு. இதுக்கப்புறம் அரசியலில் நிறைய துரோகங்கள், நிறைய துரோகிகளை பார்ப்பார், அவங்க நண்பர்களை பார்ப்பார், அவங்க கூடவே இருந்து நிறைய இதுக்கப்புறம் நிறைய பேர் vijay கூட போய் ஒட்டுவாங்க, சால்வை போடுவாங்க, பூ கொத்து கொடுப்பாங்க, நிறைய அவருக்கு உற்சாகத்தை கொடுப்பாங்க. இதெல்லாம் ஆரம்பத்தில் இவ்வளோ வரவேற்பு நம்மளுக்கு இருக்குதுன்ட்டு அவரும் இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸாக இறங்குவார். அவருக்கு பின்னாடிலேருந்து பேக்ரவுண்டில் யாருன்னா சப்போர்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் அரசியல் என்பது சினிமா வேறு, அரசியல் வேறு. அரசியலில் அரசியல் செய்ய வேண்டும் என்றால் அதுக்கு தனியாக ஒரு கிரிமினல் மைண்டு வேணும்
ஆனா லட்ச லட்ச ரசிகர்களை சம்பாதிச்சு வச்சிருக்கிற அந்த ரசிகர்கள் ஓட்டு போட மாட்டாங்களான்ற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க இல்லையா மக்கள்?
இல்லைங்கம்மா. அதை தான் நான் சொல்கிறேன், அரசியல் வேறு, சினிமா வேறு. இதை தெளிவாக புரிஞ்சிக்கினா தான் ஒருத்தவங்க அரசியல்லையே. இப்போ ஏன் ரஜினி வர முடியாதா? ரஜினி வர மாட்டார். இப்போ விஜயகாந்த் வந்தார், விஜயகாந்துக்கு உடல்நிலை காரணம் சரி. ஏன் ரஜினி வர முடியாது? ஏன் கமல் வர முடியாது? கமல் வந்தார், வானதி ஸ்ரீனிவாசன் ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் அவர் ஒரு பேட்டி அறிக்கை கொடுத்தாரு. நான் என்ன சொல்கிறேன், அரசியல் என்பது நம்ம பேசுகிற மாரி ஒரு ஜாதகத்தை வைத்து தீர்வு செய்வதல்ல, அது மிகப்பெரிய ஒரு விஷயம்.
ம்.
எடுத்தவனால அதில் கோல் அடிக்கலாம் முடியாது. ரெனால்டோ மெஸ்ஸிலாம் வந்து இன்றைக்கி பேர் போனாங்கன்னா, ரெனால்டோ மெஸ்ஸினா வந்தவொடனே அப்படியே கோல் அடிச்சிட்டாங்களா? அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உழைப்பு என்னன்னு பார்க்கணும்.
ம்.
ரெனால்டோ எவ்வளோ உழைச்சாரு, மெஸ்ஸி எவ்வளோ உழைச்சாரு, அவர் ஹிஸ்ட்ரியை படிக்கணும். vijay இப்போ வந்திருக்காரு. இதுக்கு பிறகு நிறைய விஷயங்கள் அவருக்கு இந்த அரசியல் நிறைய விஷயங்களை அவருக்கு கற்றுத்தரும், நிறைய பாடங்களை கற்றுக்கொள்வார். பணம்னா என்ன, நண்பர்கள்லாம் என்னன்னு இது வரைக்கும் அவர் பழகுனது வேற, இதுக்கப்புறம் அவர் பார்க்க போகிறது வேற.
ம்.
தலைவா நீ தான் தலைவா எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு கையை கொடுத்துட்டு சால்வை போடுவான். நாளைக்கு vijay ஒரு கேள்வி கேட்டாருன்னா ஆப்போசிட் கட்சியில் போய் ஒரு பூ குத்து குத்துட்டு ஜாயின் பண்ணுவான். டக்குன்னு vijay சொல்லுவார், என் கட்சியில் இன்று முதல் அவர் நீக்கப்பட்டாருன்னு. ஸோ இதுக்கப்புறம் நிறைய அனுபவங்களை சம்பாதிக்க போகிறாரு, நிறைய அரசியலை கற்றுக்கிட்டு இதுக்கப்புறம் அவர் அரசியல் ஃப்யூச்சரில் அவருக்கு வாய்ப்பு இருக்கலாமே கண்டி ஷார்ட் பீரியடில் வாய்ப்பு கிடையாது.
Okay sir. Sir, அதே மாதிரி வந்து நம்மளுடைய நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, தங்கம் அப்படின்றது இந்த வருஷத்துல வந்து விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணா நமக்கு பெனிஃபிட் இருக்குமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கேட்டிருக்காங்க. நீங்க என்ன சொல்றீங்க சார் அதுக்கு பதில்?
எப்போவுமே எந்த ராசியாக இருக்கட்டும், எந்த லக்னமாக இருக்கட்டும், தங்கத்தில் வந்து எப்போவுமே கோச்சார சூரியன் இன்றைக்கி வந்து தை மாதம்னா சூரியன் வந்து எங்கள் மகரத்தில் இருப்பார். குரு கோச்சாரத்தில் எங்கே இருக்காருன்னா மேஷத்தில் இருக்கார். இந்த மாதிரி டைமில் தங்கம் வாங்கி வச்சுக்கலாம்.
ம்.
சூரியனிடமிருந்து 5, 6, 7, 8, 9ஆம் இடத்துல கோச்சார குரு இருக்கும்போது தங்கம் வாங்கக்கூடாது, தங்கத்தில் லாஸ் ஆகும்.
ம். ம். அது மாதிரி என்ன மாசம் இப்போ கோச்சார ரீதியான்றதப்போ நிறைய மக்களுக்கு வந்து தெளிவா புரியாது இல்லையா? இந்த இந்த மாதங்கள் அப்படின்ற மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கா சார்?
இப்போ நான் சொல்லிடுறேன், மாதம் சொல்லிடுறேன்.
ம்.
தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, இந்த மாதங்களில் நிச்சயமாக இந்த 7 மாதங்களில் தங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
பயப்படவே வேணாம், தைரியமாக. ஆனால் அவங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்கக்கூடாது.
ம். குரு வக்ரமா இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் சார்?
அதை குரு வக்ரமாக இருக்கிறவங்க தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, சரிங்களா?
ம். அவங்க வேற என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது நல்லதா இருக்கும் சார்?
அது அவங்களுடைய ஜாதகத்தில் அப்படியே வேறு சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் வக்ரம் இல்லாமல் இருக்கோ அதை பார்த்து பண்ணிக்கலாம்.
சுயஜாதகம் பொறுத்து. ம். Okay sir. அதே மாதிரி வந்துட்டு காசு, பைக்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இந்த வருடங்கள்ல வாங்குறதுக்கு வந்து சரியான விஷயமாக இருக்குமா?
நல்ல விஷயம் தானே.
ம்.
இரும்பு பொருட்கள் எல்லாமே நல்ல விஷயம். இண்டஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த ஏற்றம் இறக்கம் எப்போதுமே இருந்தாலும் இந்த வருடங்களில் இந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனி, இந்த இண்டஸ்ட்ரியல் கம்பெனிலாம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும்.
விலை ஏற்றம் இறக்கம் அப்படின்றது எப்படி இருக்கும் சார்? ம். ம்.
அதேமாதிரி அடுத்த ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதத்துக்குள்ளே மலை மேல் இருக்கக்கூடிய பள்ளிகள், மலை மேல் இருக்கக்கூடிய தேவாலயங்கள், மலை மேல் இருக்கக்கூடிய கோவில்கள், இது மாதிரி விஷயங்கள், கோவில்கள், தேவாலயங்கள், மசூதிகள் எதுவாக இருக்கலாம், பள்ளிகளாக இருக்கலாம்.
ம்.
மலை மேலே இருக்கக்கூடிய விஷயங்களில் தீ விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதிகப்படியான தீ விபத்து ஏற்படும். அதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அதேமாரி நிச்சயமாக கடலில் ஏதோ ஒரு கப்பலில் எண்ணெய் சரக்குகள் செல்லக்கூடிய கப்பலில் மிகப்பெரிய விபத்து ஏற்படும்.
ம்.
இதுதான் முண்டை நேஷனல். இதை தான் நான் அதிகமாக பேசிகிட்டு இருந்தேன் ஒரு டைமில்.
ம்.
இதை தான் எப்பவுமே கணக்கே இதாக எடுப்பேன்.
ம். இப்போ வந்து இந்த ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் நடக்கிறது அப்படின்றத வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம், வந்துகிட்டே இருக்கும்.
இந்த வருஷமா அந்த மாதிரியான போர்கள் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
எஸ் எஸ், குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாது.
ம்.
போர் வந்து குறையாது, கண்டிப்பாக நிச்சயமாக குறைய வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
அதேமாதிரி அடுத்த ஒரு 2 மாதத்திற்குள் நிச்சயமாக கேஸ் ஆயில் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கம்பெனிகளில் மிகப்பெரிய தீ விபத்தோ ஏதோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது உண்மையான விஷயம்.
ம்.
இப்போ நல்ல விஷயத்தையும் சொல்லிவிடுவோம். இதை இப்போ சொல்லிட்டோம்.
ம்.
இப்போ நல்ல விஷயங்கள் எதனா நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் ரீதியான மாற்றங்கள், அரசியல் ரீதியான புது புது விஷயங்களை தொடர்வது நடக்கும், தொடர்ந்து நடக்கும்.
ஆமா. ம்.
அந்த விஷயங்கள் தொடர்ந்து நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த ஒரு 4-5 மாதம் கொஞ்சம் நல்லா போகும்.
ம். என்ன மாதிரியான தொழில் தொடங்குறவங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும் சார்?
தொழில் தொடங்குறவங்களுக்கு இல்லை, ஆல்ரெடி தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பிஸ்னஸ் நல்லா போகும்.
தொழில் நடத்திட்டு இருக்கவங்களுக்கு. ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து காலேஜ் ரிலேட்டடாக எனக்கு வந்து ப்ரொமோஷன்ஸ், காலேஜஸ் இருக்கு இல்லையா, காலேஜு, ஸ்கூலு, இந்த மாதிரியான விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ப்ளஸ்ஸாக நடக்கும். இதில் முக்கியமாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பதிவு செய்கிறேன். மலை சார்ந்த இடங்கள், மலை சார்ந்த இடங்களில், மலையில் உள்ள இல்லை மலை அடிவாரம் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் பள்ளிகள், கோவில்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தீ விபத்துகளும், கேஸ் ஆயில் சம்பந்தப்பட்ட எண்ணெய் நிறுவனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தீ விபத்துகளும், முக்கியமாக கப்பலில் எண்ணெய் ஏற்றிக்கொண்டு செல்லக்கூடிய கப்பலில் மிகப்பெரிய தீ விபத்து ஏற்படக்கூடிய, தீ விபத்தோ அல்லது விபத்தோ ஏற்படக்கூடிய காரணம் வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது.
ம். வேற என்ன மாதிரியான பாசிட்டிவான விஷயங்கள் வந்து இந்த உலகியல் ஜோதிடத்துல வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சார் இந்த வருஷத்துல?
உலகியல் ஜோதிடத்தில் பாசிட்டிவானா இப்போது இந்த அடுத்த ஒரு 4 மாதத்துக்குள்ளே சென்ட்ரல்லேருந்து ஒரு ஆர்டர் வரும்.
ம்.
எப்படி வரும்னா, இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் இவ்வளோ பெரிய தொகையில் மக்களுக்கு ஒரு மருத்துவமனை கட்டத்தரோம்,
ம். ம்.
ஒரு கட்டிடம், அது மருத்துவ கட்டிடமாக இருக்கலாம், இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து காலேஜாக இருக்கலாம், இல்லை ஸ்கூலாக இருக்கலாம், சரிங்களா, இல்லைனா கவர்மெண்ட் விடுதியாக இருக்கலாம். இந்த மாதிரியான கட்டிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிச்சயமாக ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதியில் விலை ஒரு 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 ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறாங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஏதோ ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு நல்ல தகவல் வரலாம்.
ம். ம்.
அது இன்வாய்ஸில் அவங்களுக்கு வர ஜிஎஸ்டி ப்ராப்ளம், இதெல்லாம் இந்த டேக்ஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எதனா ஒரு விஷயம் பாசிட்டிவாக வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது.
ம்.
ஆடிட்டிங் சார்ந்த விஷயங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறவங்களுக்கு எதனா ஒரு புதிய தகவல்கள் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டு செஞ்சு தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
Okay sir. கண்டிப்பா இந்த உலகியல் ஜோதிடம் அப்படின்றதுக்கு பின்னாடி வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது, உலகியல் ஜோதிடம் அப்படின்றது வந்து நடக்க போறது முன்னாடியே ப்ரிடிக்ட் பண்ற விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பத்தி தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. கண்டிப்பா இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.